அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் ஒன்பது மாணவர்களுக்கு இறுதியாக சுட்டிகள் சம்பந்தமான ரெண்டு மிக முக்கியமான விடயங்களை பற்றி பார்த்தோம். அடிகள் சமனாக இருந்து பெருக்கப்படும் போது சுட்டிகள் அல்லது அடுக்குகள் கூட்டப்படும். அடிகள் சமனாக இருந்து பிரிபடும் போது சுட்டிகள் அல்லது அடுக்குகள் கழிப்படும். அது சம்பந்தமான கேள்வி கேள்விக்குரிய விளக்கம் தரப்பட்டது. இன்றைய நாள் வகுப்பில் அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயம்தான் மறைச்சுட்டி சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். மிக முக்கியமான ஒரு விடயம் பிள்ளைகள், இது ஓயல் வரைக்கும் இந்த விடயம் காணப்படுகின்றது. ஸோ அனைத்து மாணவர்களும் சரியாக இந்த சொல்லப்படுகின்ற விடயத்தை நுணுக்கமாக பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ மறைச்சுட்டி என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் ஒவ்வொரு டைப் டைப்பை விளங்கப்படுத்த போகிறேன், தெளிவாக பார்க்கணும். ஒரு அடி ஒன்று இருக்கும், சுட்டி மறையாக இருந்தா சுட்டி மறையாக இருந்தால் அது மறைச்சுட்டி. சுட்டி அல்லது அடுக்கு மறையாக இருந்தால் அது மறைச்சுட்டி. அடி மறையாக இருந்தால் அது மறைச்சுட்டி இல்லை, அது மறை பெருமானம். மறை பெருமானம் என்பது வேற, மறைச்சுட்டி என்பது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப சுட்டி மறையாக வந்தால் தான் அது மறைச்சுட்டி. அப்ப ஒரு மறைச்சுட்டி வந்தால் நேர்ச்சுட்டிக்கு மாற்ற வேண்டும். அப்ப இந்த ஃபார்மேட்ல மறைச்சுட்டி வந்தா இதை நேர்ச்சுட்டிக்கு மாத்தணும்னா இப்ப ஒன்றை போட்டா இப்ப அந்த மறை என்ன செஞ்சிடும், போய்விடும். அந்த மறையை மறை இல்லாம அந்த சுட்டி அந்த வலுவை எழுதி கொள்ள வேண்டும். ஏயின் எம்மா மடக்கு. அப்ப ஒன்றின் கீழ் ஏயின் எம்மா மடக்கு. அப்ப இப்படியான ஒரு மறை சுட்டி வரும்போது இந்த ஃபார்மேட்ல நேர்ச்சுட்டியாக மாற்றணும். அப்ப இதுக்கு சின்ன உதாரணம் மட்டும் பார்ப்போமா, ஒவ்வொன்றுக்கும் உதாரணம் பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு எக்ஸின் சய ரெண்டு வந்துட்டுன்னு வைப்போம். அப்ப எப்படி எழுதுவீங்க, ஒன்றின் கீழ் எக்ஸ் வர்க்கம் என்று எழுதுவீங்க. Very good. ஒன்றின் கீழ் எக்ஸ் வர்க்கம். இதே போன்று இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். முக்கியமான உதாரணம் ரெண்டு ஏ சய நாலு என்று வந்தா பெரும்பாலான மாணவர்கள் ஒன்றின் கீழ் ரெண்டு ஏ நாலு என்று போட்டா பிழை. ஏன் பிழை என்று சொன்னா இந்த மறை நாலு யாருக்கு சொந்தம்? ஏக்கு மட்டும்தான் சொந்தம், ஏக்கு மட்டும். இந்த பிரக்கெட் இப்படி பிரக்கெட் பண்ணினாத்தான் அந்த ரெண்டு அடிக்கும் சொந்தமாக இருக்கும். இது பிரக்கெட் பண்ணலைங்கிறதால ஏக்கு மட்டும் சொந்தம். இதை எப்படி நேர்ச்சுட்டியாக மாற்றணும்னா இந்த ரெண்டுக்கும் ஏக்கும் இடையில எப்போதும் பெருக்கல் அடையாளம் இருக்கும். ஸோ பெருக்கமாக அதை நீங்க என்ன செய்யணும், எழுதி போட்டு ரெண்டு தர ஏ சய நாலு. அதன் பிறகுதான் ரெண்டு அப்படியே இருக்க, இது நேர்பெருமானம் அல்லது மறைப்பெருமானம் வந்தாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவை மறைச்சுட்டியை தான் நேர்ச்சுட்டிக்கு மாற்றணும். ஸோ அந்த பெருமானம் அப்படியே இருக்க இவரைத்தான் நேர்ச்சுட்டிக்கு மாற்றணும். ஸோ இதே ஃபார்மட்டுக்கு மாற்றணும். ஒன்றை போட்டால் ஏயின் நாலாம் அடுக்கு என்று வரும். அப்ப அந்த ரெண்டு யாரோட பெருக்கப்படும்? மேலுக்கு இருக்கிற ஒன்றோட பெருக்கப்பட்டா ரெண்டின் கீழ் ஏயின் நான்காம் அடுக்கு என்று இறுதி விடை கிடைக்கும். இதுல தெளிவாக இருக்கணும். இதுல தான் அதிகமான மாணவர்கள் பிழை விடுவது. சரிதானே? கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். இதே போன்று தொடர்ச்சியா மூன்றாவது உதாரணம். இப்ப மூன்று எம் பிராக்கெட் சய மூன்று என்று வந்தால்தான் இந்த மறைச்சுட்டி என்கிறது இந்த ரெண்டு அடிக்கும் சொந்தம். அப்ப இப்படியான ஒரு ஃபார்மட்ல வந்தாதான் நீங்க வேகமாக ஒன்றின் கீழ் மூன்று எம் முழுவதின் கணம் என்று எழுதி கொள்ள முடியும். இந்த ஃபார்மட்ல வந்தா அந்த வடிவத்துக்கு என்ன செய்ய முடியாது, எழுத முடியாது. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டும் பிள்ளைகள். அப்ப இறுதியாக இன்னும் ஒரு உதாரணத்தை பார்த்தா பி வர்க்கம் கியூ கணம், சரியானே? பி வர்க்கம் கியூ கணம் ஒரு ஆர் சய மூன்று என்று வருது என்று வைப்போம். இப்ப யாருக்கு மறைச்சுட்டி இருக்கு? ஆருக்கு மட்டும் மறைச்சுட்டி இருப்பதனால இதை நான் ஒவ்வொன்றுக்கும் இடையில தர அடையாளம் இருக்கும். அந்த தரையை நான் போட்டு விட்டு யார் மறைச்சுட்டியோ அவரைத்தான் நேர்ச்சுட்டிக்கு மாற்ற வேண்டும். அப்ப இவர் தான் மறைச்சுட்டி, அதை நேராக மாற்றணும்னா ஒன்றின் கீழ் ஆர் கணம் என்று வரும். அப்ப மேலுக்கு இருக்கிற அவ்வளவு பெருக்கப்பட்டா பி வர்க்கம் கியூ கணத்தின் கீழ் ஆர் கணம் என்று விடை கிடைக்கும். அப்ப இந்த வடிவத்தில் சில நான்கு உதாரணம் பார்த்திருக்கேன் பிள்ளைகள், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த வடிவத்தில் இப்படியான ஒரு கேள்விகள் வரும்போது சில கேள்விகளும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அவரை சொன்ன மெதட் ஊடாக செய்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக இந்த கேள்விக்கான விளக்கத்தை பற்றி பார்ப்போம். இப்ப அடுத்த டைப் இந்த வடிவத்தில் ஒன்றின் கீழ் ஒன்றின் கீழ் ஏ சய எம் இப்படியான ஒரு வடிவத்தில் மறைச்சுட்டி வந்தால் ஒன்றின் கீழ் ஏ சய எம் என்று வந்தால் ஒன்றுமே இல்லை, சின்ன விளக்கம்தான். யார் மறைச்சுட்டியோ இப்ப கீழுக்கு மறைச்சுட்டி வந்தால் மேலே கொண்டு போகணும், மேலுக்கு மறைச்சுட்டி வந்தால் கீழுக்கு கொண்டு வர வேண்டும். இதான் அதில் விதி. அப்ப கீழுக்கு மறைச்சுட்டி வந்தால் அதை மேலே கொண்டு போகும்போது இங்க இருக்கிற அந்த ஒன்று என்ற பெருமானம் இந்த அடியுடன் பெருக்கப்படும், அடியுடன் மட்டும்தான் பெருக்கப்படும். அந்த ஒன்று ஏயில பெருக்கப்பட்ட ஏ தான் வரும். அப்ப அந்த மேலே கொண்டு போகக்கூட இந்த மறையம் நேர் எம்மாக மாறும். இதுதான் இந்த வடிவத்தில் ஒரு மறைச்சுட்டி வரும்போது நேர்ச்சுட்டியாக மாற்ற வேண்டும். அப்ப இப்படியான வடிவத்துல தான் நான் நான்கு உதாரணம் எடுத்திருக்கேன், தெளிவாக பாருங்க.
அப்ப இப்படி ஒரு கேள்வி வருது. இதே போன்றுதான் இது ஒரு மறைச்சுட்டி, நேர்ச்சுட்டிக்கு மாற்றணும்னா இதை மேல அப்படியே கொண்டு போகணும். கொண்டு போகும்போது எக்ஸின் ஐந்தாம் அடுக்கு என்று வரும். இதே மாதிரி இவரை மொத்தமாக கொண்டு போக முடியாது. நான் தெளிவாக சென் இதுக்கு முதல் உதாரணத்துல சொல்லியிருக்கேன், பிரக்கெட் பண்ணி வரல. இந்த மறை மூன்று என்கிறது பிக்கு மட்டும் சொந்தம் என்கிறதால உங்களுக்கு எல்லோருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக இந்த ரெண்டுக்கும் பிக்கும் இடையில தர அடையாளம் இருக்கும், பி சய மூன்று என்று இவ்வாறு உடைத்து எழுதுறேன். இப்ப யார் இதுல மறைச்சுட்டி? பி. அப்ப பி சய மூணு கீழுக்கு இருந்தா இவரை நேராக மாற்றணும்னா மேலே கொண்டு போகணும். அப்ப ஏ இன் கீழ் எப்படி வரும்? இந்த மே ரெண்டு அப்படியே இருக்க இந்த பி சய மூணு தான் மேலுக்கு போகும்போது தர பி நேர் மூன்று என்று வரும். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம போன வகுப்புல சில விதிகள் படிச்சிருந்தோம். அடி சமனாக இருந்து பெருக்கப்பட்டாதான் அடுக்கு கூட்டுப்படும். இது அடி சமனா இல்லை, இது வித்தியாசமான அடி. அப்ப இதை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த அமைப்புல போட்டாலும் சரி, அல்லது ரெண்டையும் சேர்த்து எழுதலாம். ஏ பி கணம் தின் கீழ் இரண்டு என்றும் எழுதி கொள்ள முடியும். சரிதானே? ஓகே. அதே போன்று இப்ப இவரை பாருங்க, இவருக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம், இது பிரக்கெட் பண்ணி வரல, இது பிரக்கெட் பண்ணி வருது. அப்படி பிரக்கெட் பண்ணி வந்தா இந்த மறை ரெண்டு இந்த ரெண்டு அடிக்கும் சொந்தம் என்பதனால இதை விரித்து எழுத மாட்டேன். நேரடியாக இந்த மறை சுட்டியை நேர் சுட்டியாக மாற்றணும் என்றால் இதை மேலே கொண்டு போகணும். மேலுக்கு நேர்பெருமானம் ஒன்று இருக்கிறதால இது அப்படியே இருக்கும். அப்ப எம் தர ரெண்டு எண் முழுவதின் வர்க்கம் என்று இறுதி விடை கிடைக்கும். விரும்பினா இதை சேர்த்து எழுதலாம், தர இல்லாம இந்த வடிவத்திலையும் எழுதி கொள்ள முடியும். இப்ப பாருங்க, நாலாவது இதுல யார் மறைச்சுட்டி? கியூ மறை ரெண்டு. இவர் நேர், இவர் நேர் மறைச்சுட்டியாக இருந்தா இதை கீழே கொண்டு வரணும், இதை மேலே கொண்டு போகணும். ஏன் இதுவும் மறைச்சுட்டி இதுவும் மறைச்சுட்டியாக இருந்தா இது ஒரு டைப். அடுத்த டைப்பை நான் விளங்கப்படுத்த போறேன். இப்ப இவர் தான் மறைச்சுட்டி, இவர் நேர். இது பி அப்படியே இருக்க இந்த கியூ சைரண்டை மேலே கொண்டு போகுனா கியூ வர்க்கம் என்று வரும். ஸோ இது ரெண்டும் வெவ்வேறு அடி. அப்ப பெருக்கப்பட்ட அவசரப்பட்டு கூட்டக்கூடாது, ரெண்டும் வித்தியாசமான அடி. அப்ப ரெண்டையும் சேர்த்து எழுதினால் சிறப்பாக இருக்கும். அப்ப பி கியூ வர்க்கம் என்று கிடைக்கும். சரியா? அப்ப இந்த ஃபார்மேட்ல இப்படியான ஒரு பகுதி கேள்வி வந்தால் நான் ஒவ்வொரு டைப்லையும் விளங்கப்படுத்திருக்கேன், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த டைப் பற்றி பார்ப்போம். இப்ப அடுத்த டைப்பை பாருங்கடா.
இப்படியான ஒரு ஃபார்மேட்டில் மேலுக்கும் மறைச்சுட்டி கீழுக்கும் மறைச்சுட்டி வடிவத்தில் வரும்போது மேலுக்கும் மறைச்சுட்டி கீழுக்கும் மறைச்சுட்டி தெளிவாக பார்க்கணும். அப்போ மேலுக்கு இருக்கிற மறைச்சுட்டியை கீழே கொண்டு வரணும், கீழுக்கு இருக்கிற மறைச்சுட்டியை மேலே கொண்டு போகணும், அவ்வளவு தான். அப்போ வை எம் மேலே வரும், கீழுக்கு எக்ஸ் என் என்று வரும். இது தான் இந்த ஃபார்மேட்டில் வந்தால் மேலுக்கு இருக்கிறத கீழே கொண்டு வரணும், கீழே இருக்கிறத மேலே கொண்டு போகணும், ரெண்டு மறைச்சுட்டியா இருக்கணும். இன்னும் ஒரு வடிவம் ஒன்று இருக்கிற, நல்லா கவனிக்கணும் பிள்ளைகள், இது முக்கியமான வடிவம். பிரக்கெட் பண்ணி ஒரு மறைச்சுட்டி வந்தால், இது அடுத்த டைப்பா மொத்தம் எழுதி கொள்றேன். பிரக்கெட் பண்ணி ஒரு மறைச்சுட்டி வந்தா இவரை நேர்ச்சுட்டியாக மாற்றணும் என்றா இது பின்ன அமைப்புல வருது. அந்த உள்ளுக்கு வார பின்னத்தை நிகர் மாற்றம் அடையணும். அதாவது தலைகீழ் கீழுக்கு இருக்கிற வை மேலே கொண்டு போகணும், மேலுக்கு இருக்கிற எக்ஸை கீழே கொண்டு வந்தா இந்த மறை அடுக்கு நேர் அடுக்காக மாறும், நேர் அடுக்காக மாறும். இதுதான் விஷயம். இது அடுத்த டைப். இந்த ரெண்டு டைப்பையும் பார்த்தோம் என்று சொன்னா உங்களோட மறைச்சுட்டிக்கான ஃபுல் விளக்கம் முடியும். சரிதானே? இந்த ரெண்டு டைப்பையும் வச்சு தான் நாலு உதாரணம் எடுத்திருக்கேன்னு பாருங்க. அப்போ நான் இந்த டைப்பில் தான், இந்த டைப் சார்ந்த கேள்வி தான் ஃபர்ஸ்ட் உதாரணம். இதுவும் மறைச்சுட்டி இதுவும் மறைச்சுட்டி என்றா நேர்ச்சுட்டிக்கு மாற்றணும் என்றா மேலே இருக்கிற கீழே இருக்கிற வை சய ரெண்டு மேலே போவும், மேலே இருக்கிற எக்ஸ் சய மூணு கீழே எக்ஸ் கணம் என்று வரும். இவ்வாறு நேர்ச்சுட்டியாக மாறும். இதை கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும். எக்ஸ் சய ரெண்டு மறைச்சுட்டி ரெண்டு தர வை சய ரெண்டு தெளிவாக போல அடிக்கடி சொல்லியிருக்கேன், பிரக்கெட் பண்ணி வரல, ஸோ நான் பெருக்கமாக காட்டிருக்கேன். யார் மறைச்சுட்டியோ அவர் தான் என்ன செய்யும், கீழே இருந்தா மேலே போகும், மேலே இருந்தா கீழே வரும். ஸோ இதுவும் மறைச்சுட்டி இதுவும் மறைச்சுட்டிங்கிறதால இது ரெண்டும் தான் அசையும், பெருமானம் அப்படியே இருக்கும். அப்போ வை வர்க்கத்தின் கீழ் ரெண்டு தர எக்ஸ் வர்க்கம் என்று வரும். இறுதியாக இறுதியாக வை வர்க்கத்தின் கீழ் ரெண்டும் எக்ஸ் வர்க்கம் சேர்த்து எழுதும் போது ரெண்டு எக்ஸ் வர்க்கம் என்று கிடைக்கும். இதே போன்றுதான் மூன்றாவது இந்த டைப் கேள்வி. பின்ன வடிவத்தில் வந்து மறைச்சுட்டி வந்தா உள்ளுக்கு வார பின்னத்தை நிகர் மாற்றம் அடையணும். மூன்று வை மேலே போவும், ரெண்டு எக்ஸ் கீழே வரும், மறைச்சுட்டி நேர்ச்சுட்டியாக மாறும். இதே போன்றுதான் இந்த டைப் சார்ந்த கேள்விதான் நான்காவதும். இதுவும் ஒரு மறைச்சுட்டி பின்ன வடிவத்தில் வருது. அப்போ எக்ஸ் மேலே போவும், ரெண்டு ஒய் கீழே வரும், பிரக்கெட் பண்ணி நேர் மூன்று என்று வரும். சரிதானே? அப்போ இவ்வளவு விடயத்தையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம்.
நாம் இவ்வளவு நேரமும் அந்த மறைச்சுட்டி சம்பந்தமான முக்கியமான டைப்களை பார்த்தோம், அதில் வகைகளை பார்த்தோம். அனைத்து அந்த டைப் கேள்விகளும் சேர்ந்த மாதிரி ஒரு பெரிய ரெண்டாவது கேள்வி ஒன்று உங்களுக்கு உதாரணமாக தரப்பட்டிருக்கு. பெருமானத்தை காண்க என்று ஆறு கேள்வி போட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு கேள்வியினுடைய பெருமானத்தை எவ்வாறு கண்டுபிடிப்பது? முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா மறை சுட்டி வந்தா கட்டாயம் நேர் சுட்டிக்கு மாற்றணும். அப்போ இது உங்களுக்கு மாற்றுகின்ற முறை தெரியும். அப்போ ஒன்றை மேலே போட்டால் இரண்டின் வர்க்கம். இப்போ உங்களுக்கு தெரியும் ஒன்றின் கீழ் இந்த ரெண்டு என்கிறது இரண்டு தடவை பெருக்கமாக வரும். இங்கே மூணு வந்தால் மூன்று தடவை. இப்போ ஒன்றின் கீழ் ரெண்டு ரெண்டால பெருக்கினா நாலு. அப்போ கடைசி விட ஒன்றின் கீழ் நாலு என்று வரும், பின்னத்தில் வரும். நாலின் கீழ் ஒன்று தான் நாலு. அப்போ ஒன்றை நாலால பிரிக்க முடியாது. ஸோ ஒன்றின் கீழ் நாலு என்று வரும். இதே போன்றுதான்டா இப்போ கீழுக்கு மறை சுட்டி வருது, மேலுக்கு ஒன்று வருது. அப்போ கீழே இருக்கிறத மேலே கொண்டு போனால் நாலின் வர்க்கம் என்று வரும். அப்போ நாலை இரண்டு தடவை பெருக்கமாக போட்டு பெருக்கினீங்கன்னா பதினாறு என்று கிடைக்கும். அப்போ மூன்றாவது கேள்வி இதே அமைப்பில் இருக்கிறதால இது மறைச்சுட்டியை நேர்ச்சுட்டியாக மாற்ற வேண்டும். அதன் பிறகு ரெண்டை பாருங்க, ஏழு தடவை வருது. மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு தடவை போட்டு பெருக்கி கொள்ள வேண்டும். அப்போ இரண்டு நாலு ஆறு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பதினாறு பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு ரெண்டு நூற்றி இருபத்தி எட்டு. அப்போ இறுதி விட ஒன்றின் கீழ் நூற்றி இருபத்தி எட்டு என்று வரும். இப்போ நாலாவது பாருங்க, இது மறை அடி. அடி வந்து நேர்லையும் வரலாம் மறையிலையும் வரலாம் என்று எட்டாம் ஆண்டுல படிச்சிருப்பீங்க. ஆனால் அடுக்கு வந்து மறையில வந்தால் மறை சுட்டி, இதை நேர் சுட்டிக்கு மாற்றணுமெண்டா அந்த மறை நாலு அப்படியே வரும், மறை மூணு தான் நேர் மூன்றாக மாறும். இப்போ உங்களுக்கு எட்டாம் ஆண்டுல படிக்கப்பட்ட விஷயம் தெரியும். அடி மறையாக இருந்து அடுக்கு ஒற்றை எண்ணில் வந்தால் வார விடையின் பெருமதி மறையில வரும். இல்லாட்டி நீங்க மறைனால மூன்று தடவை போட்டு பெருக்கினாலும் அந்த குறியீடு மறையில வரும். நாலு மூன்று தடவை போட்டு பெருக்குங்க, பெருக்கும் போது அறுபத்தி நாலு. ஸோ ஒன்றின் கீழ் மறை அறுபத்தி நாலு என்று கிடைக்கும். இதே போன்றுதான் ஐந்தாவது நேர் அஞ்சு அஞ்சு சயரண்டு. இந்த அஞ்சு அப்படி இருக்க இவர் தானே மறை சுட்டி. அப்ப கீழுக்கு இருக்கிறத மேலே கொண்டு போகும்போது தரையை போட்டு அஞ்சுண்ட வர்க்கம் என்று வரும். இப்ப நீங்க ஆல்ரெடி படிச்சிட்டோம், அடி சமனாக இருந்து சும்மா அஞ்சு வந்தா மேல ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அடி சமனாக இருந்து பெருக்கப்பட்ட அடுக்கு கூட்டுப்படும். அப்ப ஒன்றும் ரெண்டும் எத்தனை? மூன்று என்று வரும். இந்த அஞ்சை மூன்று தடவை போட்டு பெருக்கணும். அஞ்சு தர அஞ்சு தர அஞ்சு என்று போட்டு பெருக்கினீங்கன்னு சொன்னால் அஞ்சு தர அஞ்சு இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு அஞ்சால பெருக்கும் போது நூற்றி இருபத்தி ஐந்து என்று கிடைக்கும். இதே போன்று தாண்டா கடைசி கேள்வியை பாருங்க. இறுதியாக அந்த டைப் மறைச்சுட்டி சம்பந்தமான விடயம். மேலுக்கு மறைச்சுட்டி கீழுக்கு மறைச்சுட்டி வந்தா கீழுக்கு இருக்கிறத மேலே கொண்டு போகணும், மேலே இருக்கிறத கீழே கொண்டு வரணும். அதன் பிறகு நாலு ரெண்டு தடவை போட்டு பெருக்க வேண்டும். மூன்றையும் இரண்டு தடவை போட்டு பெருக்கினா நாலு தர நாலு பதினாறு, மூணு தர மூன்று ஒன்பது, இறுதியாக ஒன்பதில் பதினாறு என்ற பின்னம் ஒன்று கிடைக்கும். இவ்வளவுதான் இன்றைய நாளிற்குரிய அந்த மறைச்சுட்டி சம்பந்தமான ஒரு ஃபுல் விளக்கம் ஒன்று உங்களுக்கு தரப்பட்டது. இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட பாடக்கோப்பில தொடர்ச்சியாக பார்த்து எழுதி கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக் சீட் குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். அந்த வேக் சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, மற்றொரு காணொளியில் இந்த சுட்டி சம்பந்தமான பாடத்தினுடைய இரண்டு சிறிய தலைப்பு காணப்படுகின்றது. பூச்சிய சுட்டி, வலுவின் வலு, இந்த ரெண்டு விடயத்தையும் பார்த்தோம் என்று சொன்னால் சுட்டி என்ற பாடம் முழுமையாக முடிவடையும். அந்த விடயத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.